இன்றைக்கி ஊடகங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற அச்சுறுத்தல்கள் பல விஷயங்கள் வந்து நீங்கள் பல விஷயங்கள் போகிறது பயப்படுறாங்க. கடந்த 10ஆம் தேதி கையும் களவுமாக 11 லட்சம் ரூபா ரொக்க பணத்துடன் காரில் தமிழ்நாடு அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளால் மடக்கி பிடிக்கப்பட்டு பணத்தை கொண்டு போய் உடனடியாக அவர் அலுவலகத்திலையும் போய் சோதனையிட்டு அங்கேயே ஏதோ 2 லட்சம் ஏதோ எடுக்கிறாங்க.
தமிழ்நாடு அரசு
எல்லா பணத்தையும் டேபிளில் பரப்பி வச்சு அவரையும் உட்கார வச்சு ஒரு போஸ்ட் கொடுத்து செய்தி வெளியாகுது. இவ்வளோ பெரிய பணத்தோடு கரெக்ட் பண்ணவரை கைது பண்ணியிருப்பாங்க நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நேற்று வந்த செய்தி பெரிய அதிர்ச்சி. ஜஹாங்கீர் என்ற அந்த அதிகாரி வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு போட்டு ஊட்டியில் அவர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காராம். ஏன் வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இல்லை, வெயிட்டிங் லிஸ்ட்டு அவரை வந்து திருநெல்வேலிக்கு மாற்றுறேன். இன்னொரு ஜோக் என்னென்னா, திருநெல்வேலி அதிகாரியை மாற்றுறதுக்கான ஆர்டர் எதுவுமே அவருக்கு போகல. இந்த அதானி மேட்ரு வந்தோன்னா 2 பேர் தான் தொட்டாங்க. உடனடியாக தொட்டது Dr Ramadass, ஒரு 2-3 நாள் பொறுத்து தொட்டது நம்ம சீமான். இது வரைக்கும் தொடாமல் இருப்பது தவெக விஜய்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு Abdul Muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியலில் சில கான்ட்ரவர்சிஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ரீசெண்ட் டேஸில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கப்படுது, அது மடைமாற்றம் பட்டு வேறு ஸ்டேட்மெண்ட்டாக திரிக்கப்பட்டு ஊடகங்களில் வெளியாகுது. அதுக்கு வர எதிர்வினைகள் அதுக்கு மேலே அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. முதல்ல வந்து ராமதாஸ் அவர்களுடைய அறிக்கை வந்துச்சு. அதானி குழுமம் தொடர்பாக அமெரிக்க நீதிமன்றத்தில் வந்தோடனே அவர் ஒரு ட்விட்டர் பக்கத்தில் அறிக்கை போட்டார். அது தொடர்பாக முதல்வர்கிட்ட கேள்வி கேட்கப்படுது, அதுக்கு அவருடைய ரியாக்ஷன் வருது. ஸோ அந்த கேள்வி கேட்டதை திசை திருப்பி இங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட் மீடியா பேசுது. அதை சிஎம் வந்து நீங்கள் திசை திருப்புறீங்க அப்படின்னு மடைமாற்றுறீங்கன்னு அவர் திருப்பி மீடியா மேலேயே ஒரு சார்ஜை வச்சுட்டு போகிறாரு. அதுக்கு வந்து இப்போது போராட்டம், பஸ்ஸுடைய கண்ணாடி உடைப்பு இதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது முதல்வர் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை அப்படின்றது பொதுவான விஷயம். பல முதல்வர்கள் அது இவர் அன்புமணி நேற்று குறிப்பிட்டார், உங்கள் அப்பா பார்த்து கற்றுக்குங்க, நீங்கள் கற்றுக்கல உங்கள் அப்பாவை பார்த்துன்னு. ஏன்னா அப்படிப்பட்டவர் அவர். டெய்லி ப்ரெஸ் எந்த சந்தர்ப்பத்துலேயும் 2G உச்சத்தில் இருக்கும்போது கூட ப்ரெஸ்ஸை பார்த்தவர். இதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய அரசியல்வாதிகளில் நம்ம எல்லாருமே பெருமையாக சொல்ல வேண்டியவர் வந்து Dr Ramadass. ஏன் சொல்கிறோன்னா, சுற்றுச்சூழல், இயற்கை வளம், மக்கள் பிரச்சனைகள், அடிப்படையில் இருக்கிற பிரச்சனைகள், அதாவது ஆட்கள் எடுக்கிறது, தனியார் விடுறாங்க, இல்லை வேறு ஏதாவது ஊழல் சம்மந்தப்பட்ட முறைகேடு எது இருந்தாலும் ஒரு பெரிய ரிசர்ச்சாக அவருடைய இது. எனக்கு தெரிஞ்சு நான் பிரிண்டில் இருந்தப்போ அதிகமாக அவருடைய அறிக்கை எடுத்து போடுறேன். இது எனக்கும் வரும், ஆட்டோமேட்டிக்காக நானும் அதை எடுத்து போடுவேன். கிட்டத்தட்ட ஒரு 8-10 வருஷமாக அவருடைய அறிக்கையை வந்து படித்து அந்தளவுக்கு ஒரு இது, ஒரு எதிரியுமே நீங்கள் வெட்ட முடியாது.
ஒரு 600 கீ கொடுக்குறாருன்னா ஒரு 300 கீழே கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம அதை சுருக்க முடியாது, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். அப்படிப்பட்ட அறிக்கை விடுறவர் எந்த ஆட்சியிலையும், அது திமுக ஆட்சியிலும் சரி அதிமுக ஆட்சியிலும் சரி, அவர்கிட்ட ஒரு டீம் இருக்குது. ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் தேவசகாயம் இந்த மாதிரி அவங்க உட்பட பெரிய ஒரு டீம் இருக்குது. அவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா பெரிய அளவில் ரிசர்ச் பண்ணி அந்த அறிக்கை பார்த்திங்கன்னா அவ்வளோ டீப்பாக இருக்கும். அந்த மாதிரி வர்ற அறிக்கையை வந்து தன்னுடைய உரைகளாக எடுத்துக்கிறது தான் ஒரு இதுக்கு அழகு. ஜெயலலிதா அதை பண்ணியிருக்காங்க, கலைஞர் அதை பண்ணியிருக்காரு. இவங்க தான் வழக்கமாக எனக்கு என்னன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த அதானி மேட்ரு வந்தோன்னா ரெண்டே பேர் தான் தொட்டாங்க. உடனடியாக தொட்டது Dr Ramadass, ஒரு 2-3 நாள் பொறுத்து தொட்டது நம்ம சீமான். விரிவான ஒரு அறிக்கை. இது வரைக்கும் தொடாமல் இருப்பது தவெக விஜய்.
அதிமுக
அதை சொல்லி ஆகணும். அதிமுக விட்டுருங்க, அவங்க வந்து இவங்க ஒப்பந்தம் போடுவாங்க, அவங்க அதை தொடருவாங்கன்றதுனால ரெண்டு பேரும் தேர்தல் பத்திரத்திலே வாய் திறக்கலையே அதிமுக. ஏன்னா அவங்க நல்ல வாய்ப்பு இருந்தது, வெறும் 6 கோடி தான் வாங்கியிருந்தாங்க, அதுக்கே அவங்க வாய் திறக்கல, என்ன காரணம் தெரியல. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு மணல் மேட்ரு வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா மணல் மேட்டரில் ரெண்டு பேருக்குமே ஒரே பாலிசி தான் இருக்கும், அதனால் வாய் இது வந்து நம்ம இதில் ஏன்னா இவர் தவெக வந்துட்டு நான் எல்லாத்தையும் கேட்பேன்ற ரைட்டு, நீ ஷூட்டிங்கில் இருங்க, எங்கே வேணா இருங்க, நானே பெருசாக பற்றிக்கிட்டு இருக்கிற பிரச்சனை, அதில் இந்த விஷயத்தில் ஏன் ஒரு அறிக்கை கூட வரல அப்படின்றது வந்து எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க.
இல்லை, அவர்கிட்ட வந்து இன்னொரு அறிக்கை, அதாவது அந்த பெண்களுக்கு எதிரான வன்முறை தினத்துக்கு ஒரு அறிக்கை வருது. ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு வந்து கள்ளச்சாராயத்துக்கு இவரே போயிட்டு ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டு வந்தார்.
பார்த்தாரு, சிபிஐ விசாரணைக்கு வரல.
அது சிபிஐ விசாரணைக்கு அறிக்கை வரல.
அதில் பெரிய காமெடி என்னென்னா இவரும் அறிக்கை கொடுக்கல. கள்ளக்குறிச்சி மரணங்களை பார்த்து அதனால் மனம் வெதும்பி அகில இந்திய லெவலில் மதுவிலக்கு வரணும்னு மது ஒழிப்பு மாநாடு நடத்தினவரும் அந்த சிபிஐ விசாரணை ஆதரிச்சு அறிக்கை விடல. இதை எந்த ஊடகமும் யாருமே தொடலை, இவரையும் யாரும் கேள்வி கேட்கல. நம்ம வந்து மேட்டரில் நிற்கிற ஆள், அதனால் என்னதான் ஒரு தவெக விஜய் அவ்வளோ இது பண்ணாலும் இதன் போன்ற அறிக்கைகள் இது போன்ற விஷயங்களில் உங்கள் ஸ்டாண்ட் என்னன்றது எப்பவுமே கேட்பாங்க. இன்றைக்கி இல்லைன்னா ஒரு 6 மாதம் பொறுத்து உங்களை பிஜேபி பி டீமு இல்லை திமுகவோட நீங்கள் சேர்ந்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், அந்த டைமில் இவர் வாய் திறந்தாரா அறிக்கையை விடலன்ற ஈஸியாக கை காட்டுறதுக்கான வாய்ப்பு அமையும். அப்போ உங்கள் ரிசர்ச் டீமும் மற்றெல்லாம் என்ன பண்ணுறீங்க? அந்த கேள்வி விஜய் தரப்புக்கு. இப்போ ராமதாஸ் ஐயா மேட்ருக்கு வருவோம். அவர் அந்த விஷயங்களை கேட்குறாரு. இது கேட்டோடனே மறுநாள் இவர் மின்துறை அமைச்சர்கிட்ட அந்த கேள்வி வைக்கிறாங்க. நாங்கள் புதிதாக எந்த
இல்லை, அன்னைக்கே தான் வைக்கிறாங்க. இன்ஃபேக்ட்
ஒப்பந்தத்தையும் நாங்கள் போடலை அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொன்ன உடனே அந்த இதுலேருந்து எடுத்து போடுறாங்க. ஜூலை 2021லேருந்து செப்டம்பர் வரைக்குமான காலகட்டத்தில் நடந்ததுன்னு அந்த சார்ஜ் ஷீட்டில் இருக்குது அப்படின்னு,
ஜூலை 2021 வந்து மார்ச் 2022 வரைக்குமான காலகட்டம்.
22 வரைக்குமே இருக்குது அப்படின்னு இருக்குது.
ஈஸியாக இவங்க தான் இவங்க பீரியடு தான்றது வருது. அப்போவே அந்த பதில் அடிப்படுது. மறுநாள் முதலமைச்சர்கிட்ட கேட்கும் பொழுது யாருக்கும் கேட்க தைரியம் இருக்காது, என்னவோ தெரில, எந்த ரிப்போர்ட்டுன்னு தெரில, கேட்டாப்புல. அவர் போனதே ஒரு ஜாலியான ஒரு இது. போகும்போதே குழந்தைகளை தூக்கி கொஞ்சிட்டு மூத்த கொடுத்துட்டு பேர் திராவிடன்னு பேர் வச்சுட்டு ஜாலியாக எல்லாம் பண்ணிட்டு வெளில வராரு. மைக்கை போட்டாங்க. முதல்ல அவர் சாதாரணமாக சொல்லிட்டு போயிருக்கலாம். எங்கள் அமைச்சர் சொல்லிட்டார், அதுக்கு பதிலுன்ட்டு போயிட்டார். போயிட்டு பதில் சொல்லிட்டாரு. நீங்கள் தேவையில்லாமல் இதை ஒரு இது பண்ணாதீங்க, ட்விஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ஊடகங்களை பார்த்து சொல்லிட்டு போகிறாரு. ராமதாஸுன்னு ஒருத்தர் ஆரம்பிச்சோன்னு திரும்பி வர்றாரு. ராமதாஸுக்கு பதில் சொல்கிறாரு. அங்கே கூட எங்கள் அமைச்சர் அதுக்கான பதிலை சொல்லியிருக்காரு, அதுதான் நான் இதுக்கு சொல்ல பதிலும் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிருக்கலாம். அதுக்கப்புறம் முதலமைச்சர் சொன்ன வார்த்தைகள் தான் பெரிய அளவில் வெடிச்சது. ஏன் இதை சொல்கிறேன்னா, உடனே இதுக்கான ரியாக்ஷன் அகில இந்திய லெவலில் போயிடுச்சு. அப்போ நீங்கள் சாதாரணமாக சொல்கிற வார்த்தைகள் எவ்வளோ பெரிய சிக்கல், நீங்கள் எந்த பொறுப்பில் இருக்கீங்கன்றது முக்கியம். இப்போ முதலமைச்சராக இருந்துகிட்டு சொல்கிறீங்கன்னா, டெல்லியில் அவர் இருக்கார், அவர் உடனே ஏஎன்ஐ பிடிஐக்கெலாம் எனக்கு என்னென்னு அன்புமணி ராமதாஸ் பேட்டி கொடுத்து வச்சு செஞ்சு விட்டுறாரு. தனியாக இங்கிலீஷ்லேயும் பிடிஐ ஏஎன்ஐக்கு கொடுக்குறாரு. அப்போ அவர் பல விஷயங்கள் சொல்கிறாரு. அப்பாவை பார்த்து கற்றுக்குங்க, உங்கள்கிட்ட அந்த இது இல்லை, உங்கள் அப்பா எவ்வளோ வழிகாட்டியாக இருந்திருக்காரு, எல்லாத்துக்கும் மேலே உங்கள் அப்பாவை புதைக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு என்ஓசி அந்த வழக்கை வாபஸ் வாங்கினது நாங்கள் தான், அன்றைக்கி நாங்கள் இல்லைன்னா அந்த இதுவே நடந்திருக்காதுன்றதை சுட்டி காமிக்கிற இன்னும் பல விஷயங்கள் பேசுகிறாரு. அப்போ இது ஒரு விவாத பொருளாக மாறுகிறது. அப்போ நீங்கள் வந்து முதலமைச்சர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை. ரெண்டாவது, கேள்வி கேட்குறவர் யார், அவர் வேலை வெட்டி இருக்கா இல்லையா, அதெல்லாம் வேலை. கேள்வி கேட்குறவருடைய சப்ஜெக்டை ஊடகங்கள் கொண்டு வராங்கன்னா அதற்கு உரிய பதில் இல்லையா எங்கள் துறை அமைச்சர் சொல்லுவாருங்கன்ற மாதிரி போகிறதுன்றது கரெக்டாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே மழுப்பிட்டு போயிடுவாங்க, எனக்கு என்னென்னு நீங்கள் ஒன்றுமே ஒன்று. ஏன்னா நம்ம செய்தியாளர்கள்லாம் அதுக்கு மேலெலாம் பெருசாக நுணுக்கமாக கேட்குறவெல்லாம் கிடையாது. கேட்பாங்க, அதுக்கு ஏதாவது சொல்லிட்டா போயிடுவாங்க.
இல்லை, முதலமைச்சரோட பதிலில் வந்து என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, அவர் வந்து வேலை இல்லாமல் இருக்காரு, அதனால் அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு, அதுக்கு பதில் சொல்லணுமா அப்படின்னு ஒரு சொல்லிட்டு கடந்து போயிட்டார். அது வந்து அன்புமணி அவர்கள் வந்து எஸ்கலேட் பண்ணுறாரு, அது வரைக்கும் ஓகே. அதுக்காக ஒரு போராட்டம், அதுக்கப்புறம் வந்து பேருந்துகளை கல்லுடைக்கிறது, கல்லை விட்டு அடிக்கிறது, இல்லை கண்ணாடி உடைக்கிறது, அவர் வந்து அந்தளவுக்கு தரக்குறைவாக பேசிடல அப்படிங்கிற வாதம் வைக்கப்படுது. இன்னும் சொல்லப்போனால் பாமகவை மற்ற கட்சிகள் எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாங்க அப்படிங்கிற கிப்பிங்லாம் எடுத்து போட்டுட்டு இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு வந்து 10.5% இடஒதுக்கீடு தொடர்பாக வந்து ஒருமையில் முதலமைச்சர் ராமதாஸ் பேசினார், அதை விடவா சிஎம் பேசிட்டாரு, இந்த அளவுக்கு இதை பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு இதை இவ்வளோ பெரிய எஸ்கலேட் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு ஒரு கேள்வி.
எப்போவுமே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எஸ்கேபிசம் தான். என்னென்னா ஒரு தவறு அப்படின்னு தெரிஞ்சு அது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஒன்று அதை டைவெர்ட் பண்ணிடுறது, வேறு ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து டைவெர்ட் பண்ணி எல்லாரையும் கவனத்தையும் அதில் போட்டு திருப்பி விட்டுறது. அப்படி இல்லைன்னா நீ செய்யலையா, நீ யோக்கியமா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லி ஃபாலோ. அங்கே கோடி மீடியாக்கள் மற்றவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒன்று கேட்டால் அவங்க ஒன்று ஏதாவது சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு சார்ந்த மதத்தாக இருந்தால் அந்த மதத்தை வச்சு காலி பண்ணுவாங்க. யாரும் நியாயம் கேட்டுறக்கூடாது. அதே மாதிரி இங்கே நீங்கள் ஏதாவது ஒன்று கேட்டிங்கன்னா நீ யார், உன் பின்னணி என்னன்றது, இல்லாட்டி அவர் பேசணும் அவரை நிறுத்த சொல்லு, நாயகன் படத்தில் சொல்லுவான்ல, அவரை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன்னு, அந்த மாதிரி அவர் பேசிட்டாருங்க, நீங்கள் பேசுறது கரெக்டா? அவர் ஒரு கட்சியுடைய தலைவராக பேசிட்டாரு, ஆனால் நீங்கள் ஒரு முதலமைச்சராச்சு, உங்கள் அரசு கீழே இது நடந்திருக்கும், இந்த விமர்சனம் வைக்கப்படுது, உலக லெவலில் இந்த விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, அப்போ அதுக்கு பொறுப்பாக பதில் சொல்லணும்ல. பொறுப்பாக இந்த விஷயங்கள் வரும், நீங்கள் வெளியில் வந்து அந்த கேள்விகள் வரும்னா அதுக்கு தயாராக வரணும்ல. நீங்கள் சொல்கிறது வச்சுருக்காங்க, சார்ஜ் ஷீட்டில் வச்சுருக்காங்க, அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு நாங்கள் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நேரடியாக குற்றச்சாட்டு அவர் இங்கே இருக்கிற இதுக்கு கொடுத்துருக்காங்க, டான்ஜெட்கோ அதிகாரிகளுக்கா யார் கொடுத்தாங்கன்றது கேள்வி. அந்த கேள்வி தான் ராமதாஸ் வைக்கிறார். அப்போ அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் ஊடகங்களுக்கு ஏற்றாறு போல் சொல்கிறதுக்கு ஒன்று தயாராகிட்டு வரணும். இல்லைன்னா எங்கள் துறை அமைச்சர் விரிவாக சொல்லியிருக்காரு. இப்போ உதயநிதி சில இதெல்லாம் தப்பிப்பார், இது வந்து முதலமைச்சர் சொன்னாங்க நான் சொல்லக்கூடாது, இல்லை அவர் சொல்லுவாருங்கன்ட்டு போயிடுவார். அந்த மாதிரி நீங்கள் போகலாம். ஆனால் கோவப்பட்டு இதுக்கு இது பதில் இல்லையேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவருக்கு வேறு வேலையே இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அறிக்கை இந்த தகவல்களை எடுப்பது தமிழக மக்களுடைய நலனுக்காக அந்த அறிக்கைகளை விடுவது தானே வேலை ஒரு கட்சி தலைவருக்கு. அப்பா என்ன பண்ணியிருந்தார், கலைஞர் என்ன பண்ணியிருந்தார்? கலைஞர் கடிதம் எழுதுவார்ல, அறிக்கை விடுவார்ல. அன்றைக்கி ஜெயலலிதா அவர் வேலை இல்லை, அவருக்கு வீட்டில் சும்மா உட்காந்துட்டு சொன்னாங்க இல்லையே. அவர் அறிக்கைக்கு பதில் வரும் ஜெயலலிதாட்ட இருந்து, இல்லாட்டி வேறு யாராவது ஒரு அமைச்சர்கிட்ட இருந்து அவர் எது குற்றச்சாட்டு வைக்கிறாரோ அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் வரும். அதுதானே ஒரு அரசு. அப்போ இந்த மாதிரி இல்லை அவருக்கு ஒரு வேலையே இல்லைன்னா அது பதில் கிடையாதுல்ல. அதனால் இது வந்து போராட்டங்கள் வந்து அவங்களுடைய இது, எங்களுடைய தலைவர் இது பண்ணிட்டாங்க. இன்னொன்று, நான் அந்த பேட்டி கூட பார்த்துருக்கேன், இதுக்காக நான் போய் அரை மணி நேரம் அங்கே போய் உக்காந்துருக்கணுமா அப்படி தான் பேசுவாங்க. அதை தாண்டி அவர் மரியாதை குறைவெல்லாம் ரொம்ப இதுவெல்லாம் பேச மாட்டார். அதனால் இதுக்கு இது பதில் கிடையாது. பதில் வந்து அந்த சார்ஜ் ஷீட்டில் சொல்லியிருக்காங்களே, நாங்கள் சம்மந்தமாக ஒரு விசாரிக்க சொல்லியிருக்காங்க, வேறு ஏதாவது அது மாதிரி தான் பதிலாக இருக்கும். அதனால் இது வந்து மேலும் இந்த பிரச்சனையை சிக்கலாக்கும்.
ராமதாஸ் அவர்களுடைய அறிக்கையில் இரண்டு முக்கியமான சார்ஜஸ் வச்சிருந்தார். ஒன்று வந்து எஸ்சிசிஐ கிட்ட நீங்கள் வந்து 16/9/2021 ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க, லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட காலத்தில் தான் நீங்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க, அப்போ நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்க, அதுக்கு விளக்கம் கேட்குறாங்க. அமைச்சர் வந்து நாங்கள் வந்து எஸ்சிசிஐ கிட்ட தான் போட்டோம், அதானி கிட்ட போடலை அப்படின்னு ஒரு பதிலை சொல்கிறார்.
போடலன்னு
குற்றச்சாட்டே எஸ்சிசிஐக்கு தான் அப்படிங்கும்போது அதை மழுப்பிட்டு போகிறார். இரண்டாவது மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து அதானியை சித்தரஞ்சன் சாலையில் உள்ள முதல்வருடைய இல்லத்தில் வந்து சந்தித்தார் அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. ரகசியமாக சந்திச்சார்னு ஊடகங்களில் வந்துச்சு. அதை பற்றி நீங்கள் விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஊடகங்களில் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு யூகத்தின் அடிப்படையில் பேசுறதுக்கு முதல்வர் பதில் சொல்லணும் அப்படிங்கிறத எப்படி எதிர்பார்க்க முடியும்? எங்கேயுமே யாருமே கன்ஃபார்ம்டு நியூஸாக போடலை. அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு தரவுகளும் இல்லாமல் ஒரு சார்ஜஸ் வைக்கிறதுக்கு எப்படி முதலமைச்சர் பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்கிற ஒரு கேள்வி வருது. இல்லை,
இன்றைக்கி ஊடகங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற அச்சுறுத்தல்கள் பல விஷயங்கள் வந்து நீங்கள் பல விஷயங்கள் போகிறது பயப்படுறாங்க. சின்ன உதாரணம் சொல்கிறேன். நேற்று ஒரு அதிகாரி கடந்த 10ஆம் தேதி கையும் களவுமாக 11 லட்ச ரூபா ரொக்க பணத்துடன் காரில் லஞ்ச ஒழிப்புத்துறை, எந்த லஞ்ச ஒழிப்புத்துறை?
9ஆம் தேதி தமிழ்நாடு அரசு
தமிழ்நாடு அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளால் மடக்கி பிடிக்கப்பட்டு பணத்தை கொண்டு போய் உடனடியாக அவர் அலுவலகத்திலையும் போய் சோதனையிட்டு அங்கேயே ஏதோ 2 லட்சம் ஏதோ எடுக்கிறாங்க போல். எல்லா பணத்தையும் டேபிளில் பரப்பி வச்சு அவரையும் உட்கார வச்சு ஒரு போஸ்ட் கொடுத்து செய்தி வெளியாகுது. இப்படிப்பட்ட மாற்றவங்க உடனடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்னதாக இது பண்ணுறவங்க உடனே கைது பண்ணுவாங்க. இவ்வளோ பெரிய பணத்தோடு கரெக்ட் பண்ணவரை கைது பண்ணியிருப்பாங்க நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நேற்று வந்த செய்தி பெரிய அதிர்ச்சி. அவர் கைது பயணப்படலை, சரி ரைட்டு, பெரிய அதிகாரி, துறை ரீதியான விசாரணை, அதற்கு பிறகு நடவடிக்கை, ரைட்டு ஓகே. சஸ்பெண்ட் பண்ணுமா வேணாவா? சஸ்பெண்டும் பண்ணல,
இது லாஸ்ட் சஸ்பெண்ட், இதுதான் வந்து கவர்மெண்ட்டுடைய ஆக்ஷனாக இருக்கணும்.
இது நடவடிக்கை. ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் வருது, 3 அதிகாரிகளை முனிசிபல் கார்பரேஷன் கமிஷனர்களை இடமாற்றம் அப்படின்னு. அதில் மூணாவதாக ஜஹாங்கீர் என்ற அந்த அதிகாரி வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு போட்டு, அதாவது இதுக்கு ஊட்டியில் அவர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காராம். ஏன் வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இல்லை, வெயிட்டிங் லிஸ்ட்டு அவரை வந்து திருநெல்வேலிக்கு மாற்றுறேன். இன்னொரு ஜோக் என்னென்னா, திருநெல்வேலி அதிகாரியை மாற்றுறதுக்கான ஆர்டர் எதுவுமே அவருக்கு போகல. அவர் இப்போ இங்கே அங்கே ஒரு ஒருத்தர் இருக்கார்,
இல்லை அங்கே எக்ஸிஸ்டிங் வேகன்சிங்கிற மாதிரிலாம் இருந்தால் போட்டிருந்தேன்.
கிடையாது. நான் நம்ம செய்தியாளர் அங்கே இருக்கிற செய்தியாளர் கேட்டப்போ, சார் இன்னும் எனக்கே ஆர்டர் வரலன்னு அவர் சொல்கிறாரு அங்கே திருநெல்வேலி
ஆனால் அந்த நீங்கள் சொன்ன அந்த ப்ரொசீடிங்கில் எக்ஸிஸ்டிங் வேகன்சி அப்படிங்கிற வார்த்தை போடப்பட்டிருந்துச்சு.
அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் அங்கே அதிகாரி இருக்கார், அவரை இவர் கேட்டிருக்காரு, எனக்கு ஆர்டர் வரலங்கன்றாரு. சரி, அதுக்குள்ளே போவேணாம். இவரை இந்த மாதிரி பணத்தோடு மாற்றின ஒரு 15 நாளில் எப்படி மறுபடியும் பதவி கொடுப்பீங்க? இந்த இதை வந்து எத்தனை ஊடகங்கள் நேற்று போட்டாங்க சொல்லுங்கள். அங்கே ஒன்று இங்கே ஒன்றா ட்விட்டரில் அதிமுக ஐடிவிங்கில் ட்விட்டரில் வந்திருக்கு. அரப்பூர் ஜெயராமன் போட்டிருக்காரு. நேற்று அங்கத்தி ஏரியா செய்தியாளர் போட்டார், நான் கூட ரீட்வீட் பண்ணேன். அப்போது இந்த விஷயம் வந்து எத்தனை ஊடகங்கள் கையில் எடுக்குது? மிகப்பெரிய ஆங்கில ஊடகம் ஒரு ஊடகம் இன்றைக்கி வரோம் அன்றைக்கி வரோம், நாங்கள் ஒன்றுமே காணோம். அப்போது இவங்க எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னு தெரியும். அப்போது சித்தரஞ்சன் இது நேரடியாக கவர்மெண்ட் ஆர்டர் இருக்குது. அவர் அவர் பேர் என்னது, அரணரசா IAS, அவரும் இவர் கார்த்திகேயன், அவர் தான் மெயின் செக்ரட்டரி அந்த இதுக்கான துறைக்கு. ரெண்டு பேரும் சைன் பண்ணி தான் அந்த ஆர்டர் காப்பியே இருக்குது. ஆனாலும் அதை செய்தியாக்கிறதுக்கு பயப்படுதுன்னா ஊடகங்கள். நீங்கள் அதாவது போலீஸு, இன்டெலிஜென்ஸு, இன்னும் குறிப்பிட்ட சோர்ஸ் உள்ளவங்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு சந்திப்பு நடந்திருந்தால், இல்லை அங்கே நடக்கலை வேற ஒரு இடத்துல நடந்தது, சரி எங்கே நடந்தாலும் நடந்தது நடக்கலைன்றது ஒரு யூகத்தின் அடிப்படையில் செய்தி போல எப்படி யோசிப்பாங்க? அப்போது இது ஒரு பார்ட்டு. செய்தி வந்ததும் சில சேனல்களில் சில இதில் ஆன்லைனில் இதில் வந்திருக்கு. இப்போ இந்த கேள்வியை ராமதாஸ் வைக்கிறாரு, ஊடகங்களை அதை எடுத்துக்கிட்டு ராமதாஸ் கேட்குறாருன்னு வைக்கிறாங்க. ரொம்ப சிம்பிள். நாங்கள் சந்திக்கலைங்கன்னு சந்திக்கலன்னா சந்திக்கலன்ட்டு போகலாமே, சந்திக்கலை, ராமதாஸ் சொல்கிறது தவறு, நாங்கள் வந்து சந்திக்கலை, முடிஞ்சு போச்சு, முற்றுப்புள்ளி. கரெக்டா? ஆனால் அந்த விவாதம் தொடருது இல்லை, மேலும் மேலும் பலரும் கேட்குறாங்க. இவரும் சீமானும் பேசுகிறாரு, உண்டா இல்லையா அதானே கேட்குறாரு ஐயா, அதுக்கு பதிலை காணுமே அப்படின்னு நேத்தம் பேசியிருக்காரு. அப்போ இந்த விவாதம் தொடருது இல்லை, இது முற்றுப்புள்ளி வைக்கணுமா வேணாவா?
இந்த இடத்துல தான் ஒரு சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து அம்பானி, முகேஷ் அம்பானி அவர் குடும்பத்தோடு வந்து ஒரு வாட்டி சந்திச்சார். அப்போ வந்து அவருடைய சிறுத்தன் சிலை இல்லத்தில் சந்திச்சார். அதிகாரப்பூர்வமாக அந்த புகைப்படங்கள்லாம் வெளியே வந்துச்சு. அதானி வந்து பல்வேறு மாநில முதலமைச்சர்களை சந்திச்சிருக்காரு, சந்திக்காதது கிடையாது.
ரேவந்த் ரெட்டி ஃபோட்டோ வந்திருக்க,
பினராயி விஜயன் கூட இருந்திருக்காரு, மம்தா பானர்ஜி பார்த்துருக்காங்க, ரேவந்த் ரெட்டி கூட கூட ஒப்பந்தம் போட்ட அந்த ஃபோட்டோஸ்லாம் வெளியே வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவங்களும் வெளியே விட்டுருக்கலாமே, ஒருவேளை சந்திப்பு நடந்திருந்தால், இல்லைன்னா வெளியே சொல்லிக்கலாமா? அதில் வந்து தயக்கம் காட்டுறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
அதை தான் நான் கேட்குறேன். ஒரு இதுக்கு ரெண்டு பதில் தான், ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் தான். உண்டு இல்லை, சந்திக்கலை, சந்தித்தோம், மரியாதை நிமித்தமான சந்திப்பு, அதை தேவையில்லாமல் இந்த பிரச்சனையோடு இணைத்து வெளியிடுகிறார்கள். இல்லை நான் சந்திக்கலை, துறை ரீதியாக அந்த அமைச்சர் சந்தித்தார், அப்போ அவர் உள்ளே இருந்தார், இல்லை
இல்லை, அது வேற அமைச்சர் தங்கம் வச்சிருந்தார்.
வேற ஒரு அமைச்சர் இருந்தார், தங்கம் தென்னரசு இருந்தார். அப்போ துறை ரீதியாக அமைச்சர் சந்தித்தார், அதனால் இதை அதோடு நீங்கள் நினச்சி நான் சந்திக்கலைங்க, முடிஞ்சிடும். அப்போ இதை தவிர்த்துட்டு போகிறதுனால அந்த விவாதங்கள் மேலும் மேலும் அதிகரிக்குது. இன்றைக்கி நேற்று சீமான் பேசுகிறாரு, மறுபடியும் பல இடங்களில் இந்த விவாதங்கள் அதிகரிக்கும். அப்போ முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடம் யாருக்கு இருக்குது? முதல்வருக்கு அந்த பொறுப்பு இருக்குது. அப்போ அந்த கேள்வி கேட்குற இவருக்கு வேறு வேலையே இல்லைன்னு சொன்னால் அது தட்டி கழிக்கிற மாதிரி தானே ஆகுது. அதை தான் அவங்க பெருசாக பேசுகிறாங்க.
ஒரு பக்கம் பாமகவுடைய இந்த பிரச்சனை, இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவுடைய ஒரு விஷயம். அதிமுகவில் இன்னும் சொல்லப்போனால் திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து மயிலாடுதுறை எம்பி வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஒன்றிய அரசுலேருந்து விளக்கம் கொடுக்கப்படுது. விளக்கத்துக்கான பதிலில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ESZ or ESA இதில் வந்து நாங்கள் நாம்ஸ் வச்சுருக்கோம், அதுக்கு கீழே அந்த காவிரி டெல்டா பகுதி வராது அப்படிங்கிற விளக்கம் தான் கொடுக்குறாங்க. ஆனால் ஊடகங்களில் வேறாக செய்தி வருது, எடப்பாடி வந்து மக்களுக்கு துரோகம் செஞ்சிட்டார் அப்படின்னு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸே பேச ஆரம்பிக்கிறாங்க. பட் டீட்டெயில்டாக எடுத்து பார்க்கும்போது வேறு தகவல்கள்லாம் கிடச்சிச்சு. பட் இந்த விவகாரத்தை இப்படி மடைமாற்றுறது முடியும் திமுக ஐடிவிங்க எடுத்து ரொம்ப வேகமாக அதை களமாட்டியிருந்தாங்க.
இவங்க இதை மடமாட்டம் செய்யும் போதே இன்னும் பல விஷயங்கள் மாட்டிக்கிறாங்க. எப்படின்னா, இந்த வேளாண் மண்டலத்தில் மயிலாடுதுறையை சேர்க்கணுன்ட்டு சட்டசபையில் இது பண்ணுறாங்க. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் மயிலாடுதுறையை சேர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு இதை போடுறாங்க. பாதுகாக்க வேளாண் மண்டலம்ன்றது அங்கீகாரம் கிடைச்சிச்சின்னு நீங்கள் நம்பினனால தானே அதை போடுறீங்க. ரெண்டாவது, இந்த அம்மா போய் அந்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. எம்பி அவங்க சுதா போய் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட கிளப்பப்பட்டிருக்குன்னு தான் சொல்லலாம். அவங்களும் தெளிவாக தான் போய் சொல்கிறாங்க. அதிமுகவில் நேற்று இவர் ஜெயக்குமார் பார்த்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாரு, இந்த குறிப்பிட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட பகுதி வேளாண் மண்டலமான அறிவிக்கக்கூடிய தகுதியும் அதற்கு பர்மிஷன் கொடுக்குற இதில் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இருக்குது. இந்த கொள்கை முடிவை எடுத்துட்டு அதை கொண்டு போய் நாங்கள் அவங்கள்ட்ட எடுத்துட்டோம்னு சொல்லிட்டோம். பர்மிஷன் வாங்கக்கூடிய இடத்துல இல்லை, ஏன்னா இது ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே வருது. அவங்களும் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே வர்றதுனால எங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த ESW அந்த மண்டலங்களுக்கு மட்டும் எங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், இது அதில் வராதுன்னு அவங்களும் கிளியராகட்டாங்க. ஆனால் இதில் டக்குன்னு எடுத்துகிட்டு ஒரு உருட்டு, சரி பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அவங்க அறிவிக்கலை, அப்போ நீங்கள் கேளுங்க, இப்போ போய் அவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்க, ஏமாற்றிருந்தாங்க, நீங்கள் போய் கேளுங்க. நீட்டுக்கு இதே உருட்டு உருட்டுனாங்க, ஞாபகம் இருக்கா? அன்றைக்கி எல்லாரும் திமுக அரசு வரணும்னு எதிர்பார்த்தனால அந்த உருட்டு பெருசாக தெரியல. நீட்டுக்கு இவங்க போய் கேட்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்குது. இவங்க அஃபிடவிட்டு போட்டு அதுக்கப்புறம் கவர்னரோ யாரோ ரிஜெக்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. அதை லேட்டாக அனுப்பிச்சிட்டாங்க, இவங்க சொல்லலை வெளியில் அப்படின்ட்டு ஐயோயோன்னு பெரிய குற்றவாளி மாதிரி அதிமுக வாக்குனாங்களா? அப்புறம் நீட்டு வந்து இவங்களை போராடி இது பண்ண தெரில, சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போட்டுச்சு, நாங்கள் வந்தால் விட மாட்டோம், நீட்டு விலக்கி கொண்டே வருவோம், அந்த ரகசியம் தெரியும் நாங்கள் சொன்னாங்களா இல்லையா? இந்த மாதிரி உருட்டு தான் இந்த இவர் பேசினார்ல திண்டுக்கல் சீனிவாசன், முதல்ல பேசுனது அவருடைய வாக்கு சதவீதம் அந்த தபால் ஓட்டு எண்ணி அதில் ஒரு 5000 குறைச்சிட்டாங்க, கொலகார பாவிங்களா அப்படின்னு அவங்கள சொல்கிறாரு. அது ஒரு ஜோக்கா சொல்கிறது. அதற்கு பிறகு அவர் பேசும்பொழுது நமக்கு 80 லட்சம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் வாக்குகள் கிடைக்கல தெரியுமா, நீங்கள்லாம் கவனிச்சிங்களான்னு கேட்குறாரு. ஆனால் நமக்கு 80 லட்சம் அரசு ஊழியர் ஆசிரியர் வாக்குகள் கிடைக்கல, நீங்களாம் கவனிச்சிங்களா, கொலகார பாவிகளா அப்படின்ற மாதிரி இதை தூக்கி ஃப்ரண்ட்டில் போடுறாங்க.
இந்த வேலை தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. இதை போட்ட உடனே அதான் அது அவங்களுடைய அந்த அசைன்மெண்ட்டு போட்ட உடனே வந்து பாத்தியா பாத்தியா ஆச்சா பூச்சா. அதில் இந்த ராஜீவ்காந்தின்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க, வெல் ட்ரைன்டு. அவர் வந்து ஸ்போக்ஸ் பர்சன்னா அதுக்குரிய ஒரு இதோடு இருக்கணும், அவர் அந்த நாலேஜோடு இருக்கணும். ஆனால் அவர் தான் முதல்ல இந்த விஷயத்தை தூக்கி பெருசா. இது இல்லாமல் ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்கிற சில பேரும் பார்த்தீங்களா அந்த மாதிரி அப்படின்னு அப்பப்போ வந்து கீழே திட்டு வாங்குறாங்க. அவங்களும் இந்த வேலையை பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன், வேணாம், ஃபேக்ட்லேயே நீங்கள் இருங்க. ஃபேக்ட் செக்னு ஒன்று இருக்குது, அது என்ன பண்ணுச்சுன்னு தெரில. 3 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து ஒருத்தரை உட்கார வச்சுருக்காங்க. அவங்களும் இதெல்லாம் வந்து கேட்குறதே கிடையாது. அப்போது உடனே ஒரு பொய்யை டக்குன்னு கொண்டு போயிட்டா, பொய் நீங்கள் உண்மை வாசலில் கால் வைக்கிறதுக்கு முன்னாடி பொய் உலகத்தை சுற்றிட்டு வந்துடும்னுவாங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன கேட்டேன்னா சொல்லுவாங்க, நீங்கள் யாரா கேளுங்க, வேளாண் மண்டலத்தில் பொய் சொல்லிக்கிறாங்க, பர்மிஷனே வாங்கலையா அப்படின்றது தான் நீங்கள் நிற்கும். ஏன்னா அவ்வளோ ஸ்பீடாக அது ஸ்ப்ரெட் ஆகிடும்.
இல்லை சார், இப்போ இந்த வேளாண் மண்டலமாவது வந்து டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம டேட்டா எடுத்து செக் பண்ண வேண்டிய அவசியம் இருந்துச்சு, அதெல்லாம் ஓகே. இப்போது ஒரு முன்னாள் அமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசியிருக்காரு, அவர் பேசாத விஷயத்தை திரிச்சு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே போட்டிருக்காங்க.
ஆமாம்,
அப்படிங்கும்போது சம்மந்தப்பட்ட கட்சி ரியாக்டே பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிறப்போ அவன் மக்கள் பார்வையிலேருந்து ஒரு வேளை இதுக்கு ஏதாவது ஒரு கண்டனம் வந்தாலோ இல்லை அந்த கட்சியினர் வந்து இது ஃபேக்குன்னு சொல்லி ஒரிஜினல் வீடியோ கொடுத்துருந்தாலோ பார்க்குற மக்களுக்கு தெரியும். அது வராத பொழுது பார்க்குற மக்கள் வந்து அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சொல்கிறத நம்ப தானே செய்வாங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். இதான் அவங்க டக்கான்னு கேட்பார்ல ஒரு படத்தில் கருணாஸ் சார், இதானே அவங்க டக்குன்னு. இங்கே டக்கு கூட இல்லை. இதை தான் நம்ம அன்றைக்கே சொன்னோமே, ஒரு உத்தவ் தாக்கரே உங்களுக்கு நேரடி உதாரணம். கட்சியாக புடின்னு போயிட்டாங்க, உடச்சி ரெண்டாக ஆக்கிட்டாங்க. நீங்கள் போய் என்ன பண்ணியிருக்கணும், ஊர் ஊராக போய் நாங்கள் யார், எங்கள் அப்பா யார், நாங்கள் எதுக்காக பண்ணோம், நீங்கள் பாருங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, கட்சியை உடைச்சாங்க, பிஜேபி இப்படி பண்ணிச்சின்னு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மக்கள் வாக்கு போட்டிருப்பாங்க. நீங்கள் உட்காந்துக்கிட்டு அறிக்கை அரசியலும் இந்த அரசியலும் பண்ணியிருந்தனால களம் வேறு மாதிரி இருந்தது. டக்குன்னு ஆளுக்கு 1500 ரூபா கொடுத்து போனஸாக ஒரு 7500 ரூபா கொடுத்து மேட்ரை முடிச்சு விட்டாப்புல ஷிண்டே. இன்னொன்று ஷிண்டே வந்து அணுகுவதற்கு எளிய அமைச்சராக முதலமைச்சராக, இது எல்லாரும் கவனிக்கணும், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த மாதிரி ரீச் இருக்கிறதுனால அவர் ஈஸியாக இதானார். இதே தான் நம்ம இங்கே சொல்கிறதும். நீங்கள் கூட்டணி அமைக்கிறதுல லேட் பண்ணுவீங்க, அப்பப்போ அன்றாட நிகழ்வுகளில் ரியாக்ட் பண்ணுறது லேட் பண்ணுவீங்க. உங்கள் ஐடி விங்கு 2 நாள் பொறுத்து ரியாக்ட் பண்ணும். அவங்க வச்சுருக்க மாதிரி ஒரு 50-100 ஃபேஸ் இது சமூக ஊடகங்கள் உங்கள்கிட்ட இருக்காது. இது எல்லாம் பண்ணுவீங்க. உங்கள் அமைச்சருக்கு எதிராகவே ஓப்பனாக ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இட்டு கட்டுதுன்னு தெரிஞ்சும் எதுவுமே பண்ண மாட்டீங்க. நாங்கள் அந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு எதிராக நோட்டீஸ் கொடுக்க போகிறோம், முன்னுக்கு பின் முரணா போட்டு இந்த வேலை ஏன் பண்ணுறீங்க, இது ஊடக தர்மமான்னு கேட்டு எதுவுமே கிடையாது. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? 2026லையும் இந்த இவங்களே சொல்லுவாங்களே, சமூக வலைதளத்தில் ஒரு வார்த்தை ஓடுது, கூப்பில் உட்காருறதுன்னு, இந்த மாதிரி உட்கார வேண்டியதான், ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இருந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.